ஊழலற்ற ஆட்சி அமைப்போம், இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போவோம். இதுதான் modi தலைமையிலான மத்திய பாஜக அரசு பொறுப்பேத்தப்ப சொன்ன வார்த்தைகள். ஆனா பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி, மேக் இன் இந்தியான்னு மக்களை படாத பாடுபடுத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கெல்லாம் உச்சமா இந்த கவர்மெண்டோட தலையெழுத்து இப்ப ரஃபேல் விவகாரத்துல வந்து விடிஞ்சிருக்கு. கடந்த ஒரு வருஷமாவே உச்ச நீதிமன்றத்துல ஆரம்பிச்சு நாடாளுமன்றம் வரைக்கும் இந்த ரஃபேல் விவகாரம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. இதுல கையும் களவுமா மாட்டிக்கிட்ட திருட மாதிரி பாஜக அரசு சிக்கி திணறிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். சொல்ல போனா பாஜக அரச ஆட்சி அதிகாரத்திலிருந்து இறக்க போற பிரம்மாஸ்திரமே ரஃபேல் விவகாரம் தான் சொல்லணும். இப்போ ரஃபேல் ஊழல்னா என்ன, இதுல பாஜக அரசு செஞ்ச தில்லு முள்ளுகள்லாம் என்னென்ன, இதுக்கு பாஜகவினர் பதில் சொல்ல முடியாம திணறிட்டு இருக்கிறது ஏன்?
இரண்டாயிரமாம் ஆண்டுகளில் இந்திய விமானப்படையிலிருந்த போர் விமானங்கள் தொழில்நுட்பத்தில் மிகவும் பின்தங்கியிருந்தன. எண்ணிக்கையும் குறைவு. ஒரு ஆபத்து காலத்தை எதிர்கொள்ள திறனற்ற நிலையில் இருந்தது. இதனைத் தொடர்ந்து அப்போதைய காங்கிரஸ் அரசு விமானப்படையை வலுப்படுத்த போர் விமானங்களை வாங்க முடிவெடுத்தது. இந்த முடிவு அடுத்த கட்டத்திற்கு நகரவே ஏழு ஆண்டு காலம் ஆனது. இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் நூற்று இருபத்தாறு போர் விமானங்கள் வாங்குவதற்கான ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டன. இதில் ரஷ்யாவின் மிக், அமெரிக்காவின் பால்கன், பிரான்சின் டசால்ட் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் கலந்து கொண்டன. இறுதியில் பிரான்சின் டசால்ட் நிறுவனம் ஒப்பந்தத்தை பெற்றது. இதன்படி இந்தியா வாங்கவிருந்தது நூற்று இருபத்தாறு ரஃபேல் ரக போர் விமானங்கள். இந்த நூற்றி இருபத்தாறில் பதினெட்டு விமானங்கள் மட்டுமே பிரான்சில் தயாரிக்கப்படும். மீதமுள்ள நூற்றி எட்டு விமானங்களை தயாரிப்பதற்கான தொழில்நுட்பங்களை டசால்ட் நிறுவனம் இந்தியாவுக்கு வழங்கும். இந்திய அரசு நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனம் அந்த நூற்றி எட்டு விமானங்களையும் தயாரிக்கும். இதுதான் இரண்டாயிரத்து ஏழில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தம். அப்போதைய நிலையில் இந்த ஒப்பந்தத்தின் மதிப்பு தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய்.
இவ்வாறாக ரஃபேல் ஒப்பந்தம் ஒரு இறுதி நிலையை எட்டுவதற்கு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஆகிவிட்டது. அந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று மோடி பிரதமரானார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மோடி அரசுமுறை பயணமாக பிரான்ஸ் சென்றார். அப்போது ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட ரஃபேல் ஒப்பந்தம் கிட்டத்தட்ட முடியும் தருவாயில் இருந்தது. ஆனால் பிரான்ஸ் சென்ற பிரதமர் அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்துவிட்டு புதிய ரஃபேல் ஒப்பந்தம் ஒன்றை அறிவித்தார். அப்போதைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் மனோகர் பாரிக்கருக்கே தெரியாமல் இந்த பிரான்ஸ் ஒப்பந்தம் நடைபெற்றது. அடுத்த அதிர்ச்சியாக நூற்றி இருபத்தாறு விமானங்களுக்கு பதிலாக முப்பத்தாறு விமானங்கள் மட்டுமே வாங்கப்படும் என்றது புதிய ஒப்பந்தம். அதைவிட அதிர்ச்சியாக இந்திய பொதுத்துறை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் ஒப்பந்தத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு அந்த இடத்திற்கு ரிலையன்ஸ் நிறுவனம் கொண்டு வரப்பட்டது. இந்தியாவில் விமானம் தயாரிக்கும் பணிகளை ரிலையன்ஸ் மூலம் செய்ய முடிவெடுக்கிறது டசால்ட். இதன்படி விமான தயாரிப்பு ஒப்பந்த தொகையில் ஐம்பது சதவிகிதம், அதாவது முப்பதாயிரம் கோடியை ரிலையன்ஸ் மூலம் இந்தியாவில் முதலீடு செய்வதற்காக Dassault Reliance air force limited என்ற புதிய நிறுவனம் உருவாக்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தின் விலை அறுபதாயிரம் கோடி ரூபாய்.
இதுல அதிர்ச்சி என்னன்னா, அனில் அம்பானிக்கு சொந்தமான ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் நிறுவனம் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டப்ப தொடங்கி ரெண்டு வார காலம்தான் ஆயிருக்கு. விமான தயாரிப்புல பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனத்தை வெளியேற்றிட்டு அனில் அம்பானியோட வெறும் ரெண்டு வாரங்களே ஆன ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் நிறுவனத்தை மோடி அரசு உள்ள கொண்டு வந்திருக்கு.
முதலில் சொன்னபடி நூற்றி இருபத்தாறு விமானங்கள் இல்லை, வெறும் முப்பத்தாறு தான். அரசு நிறுவனத்திற்கு பதிலாக தனியார் நிறுவனம். அந்த தனியார் நிறுவனமும் அவசர அவசரமாக ஆரம்பிக்கப்பட்டது. இப்படி எல்லாமே குளறுபடியின் உச்சத்தில் இருந்தது. முதல் ஒப்பந்தப்படி ஒரு விமானத்திற்கு ஆகும் செலவு ஐநூற்றி இருபத்தாறு கோடி ரூபாய். மோடி அரசின் புதிய ஒப்பந்தத்தின்படி ஒரு விமானத்திற்கான செலவு ஆயிரத்து அறுநூற்று எழுபது கோடி ரூபாய், முன்னூறு சதவிகிதம் அதிகம். காங்கிரஸ் அரசு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குவதற்கு முடிவு செய்திருந்த ஒரு பொருளை பாஜக அரசு மூன்றாயிரம் ரூபாய்க்கு வாங்க ஒப்பந்தம் போட்டது.
இது திட்டவட்டமான ஊழல் இல்லாமல் வேறு என்ன என்பதே காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோரின் கேள்வி.
पार्लियामेंट में कहा था एक लाख करोड़ रुपए एचएएल को इस सरकार ने दिए हैं। हमने उस बात को चैलेंज किया और आज उनकी स्टेटमेंट में उन्होंने कहा कि छब्बीस हजार पांच सौ सत्तर करोड़ रुपए एचएएल को दिए गए। मतलब निर्मला सीतारमन जी ने पार्लियामेंट में डायरेक्ट झूठ बोला। जब नरेंद्र modi जी ने राफेल कॉन्ट्रैक्ट को रद्द करके बाईपास सर्जरी की थी और छत्तीस हवाई जहाज का नया कॉन्ट्रैक्ट तैयार किया था, तो डिफेंस मिनिस्ट्री के सीनियर लोगों ने नरेंद्र modi के इंटरफेरेंस पर ऑब्जेक्शन किया था, हां या ना? निर्मला सीतारमन जी ने कहा कि हम एचएएल की मदद कर रहे हैं। छोटा सा सवाल, डैसॉल्ट कंपनी ने एक भी हवाई जहाज डिलीवर नहीं किया है। डैसॉल्ट कंपनी को बीस हजार करोड़ रुपए हिंदुस्तान की सरकार ने पेमेंट दे दिया है। एचएएल कंपनी हवाई जहाज डिलीवर कर गई और पंद्रह हजार सात सौ करोड़ रुपए उनका पैसा आप उनको नहीं दे रहे हो। With a strong H A L, you simply cannot give that contract to anybody else. So you have to undermine H A L, which is what the government is doing. They're saying H A L can't build anything. But Anil Ambani can. Anil Ambani has never built anything in his life. The strategy of the government, weaken H A L, don't give them money, destroy India's strategic capability and give the gift to Anil Ambani.
பாதுகாப்புத்துறை அமைச்சர், அதன் உயர்மட்ட அதிகாரிகள் என யாரிடமும் ஆலோசிக்காமல் பிரதமர் தன்னிச்சையாக முடிவெடுக்க யார் அதிகாரம் கொடுத்தது? ரஃபேல் ஒப்பந்தம் முடிவு செய்யப்பட்ட அந்த பிரான்ஸ் பயணத்தில் அனில் அம்பானியையும் மோடி உடன் அழைத்துச் சென்றது ஏன் என அடுக்கடுக்கான கேள்விகள் எழுகின்றன. முதலில் ரஃபேல் போர் விமானம் நம்பிக்கைக்குரியதா என்ற கேள்வி எழுகிறதா? இல்லை என்பதே உண்மையான பதில். ஆம், இரட்டை என்ஜின் கொண்ட ரஃபேல் போர் விமானம் தரமற்றது என்றும் பல்வேறு விபத்துக்களை சந்தித்திருக்கிறது என்பதே ஆவணங்கள் உணர்த்தும் உண்மை. தங்களுக்கென தனி நவீன போர் விமானம் தயாரிக்க ஐரோப்பிய நாடுகள் முடிவு செய்த நிலையில் அதிலிருந்து விலகி வந்து பிரான்ஸ் டசால்ட் என்ற நிறுவனத்தின் மூலம் ரஃபேல் போர் விமானம் தயாரிக்க முடிவு செய்கிறதா? ஆனால் அது எதிர்பார்த்த அளவிற்கு வெற்றி பெறவில்லை என்பதால் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டு சரிவிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து வந்தது டசால்ட் நிறுவனம். அப்போதுதான் இந்த ஒப்பந்தத்தை வழங்கி டசால்ட் நிறுவனத்தை காப்பாற்றியிருக்கிறார் மோடி. இதற்கு பிரதிபலனாகவே ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் நிறுவனம் பங்குதாரராக சேர்க்கப்பட்டது. ரஃபேல் ஒப்பந்தம் கையெழுத்தாகும் போதே சுப்பிரமணிய சுவாமி பலத்த எதிர்ப்பு தெரிவித்து பிரதமருக்கு கடிதம் எழுதுகிறார். அதில் ரஃபேல் விமானம் தரமற்றது எனவும் அதனை வாங்க முடிவு செய்தால் பொதுநல வழக்கு தொடர்வேன் என்றும் சொல்கிறார். ஆனால் இரண்டாயிரத்து பதினாறில் அவருக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி அளிக்கப்பட்டவுடன் இந்த பிரச்சனையை கைவிடுகிறார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ரஃபேல் ஒப்பந்தத்தை பிரதமர் மோடி நேரடியாக அறிவிக்கிறார். பொதுவாக ஒரு ஒப்பந்தம் என்றால் அரசு ஒப்பந்தத்திற்குள் நேரடியாக வரும் முன்பு அதன் விதிகளும் நிபந்தனைகளும் ஒப்பந்த பேர கமிட்டியிலும் விலை பேர கமிட்டியிலும் பேசப்பட வேண்டும். இதற்கு பிறகு பாதுகாப்பு ஆலோசனை கவுன்சிலில் அனுமதி பெற வேண்டும். இதனைத் தொடர்ந்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிக்க வேண்டும். இரண்டாயிரத்து பதினைந்து ஏப்ரல் பத்தாம் தேதியன்று பிரதமர் அறிவித்த போது இது எதுவுமே நடக்கவில்லை.
என்னதான் மோடி நாட்டோட பிரதமர் அப்படின்னாலும் பாதுகாப்புத்துறை சம்பந்தமா முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய அதிகாரம் பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு தான் இருக்கு. ஏன்னா அவருக்கு தான் நாட்டுக்கு எது நல்லது, நாட்டோட பாதுகாப்புக்கு எது முக்கியம் அப்படிங்கிறது தெளிவா தெரியும். கூடுதலா அவரு தான் நாட்டோட முப்படை தளபதிகளோட டெய்லியும் நெருக்கமா இருக்கக்கூடியவர். இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானப்ப அப்ப பாதுகாப்புத்துறை அமைச்சரா இருந்த மனோகர் பாரிக்கர் அங்க இல்ல. கோவால நடந்த ஒரு மீன் கடையோட திறப்பு விழாவுல அவர் இருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது.
மனோகர் பாரிக்கருக்கு ரஃபேல் ஒப்பந்தம் பற்றி எதுவுமே தெரிந்திருக்கவில்லை. இந்த விவகாரம் ஊடகங்களில் வெளியானதும் தொலைக்காட்சியில் பாரிக்கர் ஒரு பேட்டி கொடுத்தார். அதில் மோடி ஒரு மிக தைரியமான முடிவை எடுத்திருக்கிறார் என்றும் அதற்கு பல எதிர்ப்புகள் வந்தாலும் அதை தாம் சமாளிக்க முடியும் என்று மட்டும் சொல்லியிருக்கிறார். அமைச்சரவையை ஆலோசிக்காமல் முடிவெடுக்க இது என்ன காய்கறி வியாபாரமா? அப்படி ஆலோசனை நடத்தினால் ரிலையன்ஸ் நிறுவனத்தை உள்ளே கொண்டு வருவதில் சிரமம் ஏற்படலாம் என்பதால் ஒரு கார்ப்பரேட்டுக்காக நாட்டையே அடமானம் வைத்திருக்கிறார் பிரதமர் மோடி. இதே போலத்தான் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையில் ரிசர்வ் வங்கியின் ஆலோசனையை கேட்காமல் தனிப்பட்ட முடிவை எடுத்தார். விளைவு என்ன என்பதை நாடே அனுபவித்தது.
H A L நிறுவனத்திடம் போதுமான தொழில்நுட்பம் மற்றும் இடவசதி இல்லை என்ற காரணத்தை சொல்லி இந்தியாவின் மிக முக்கியமான பொதுத்துறை நிறுவனம் ரஃபேல் ஒப்பந்தத்திலிருந்து வெளியேற்றப்பட்டது. H A L நிறுவனத்திடம் இடவசதி இல்லை என்றால் எந்த முன் அனுபவமும் இல்லாத முற்றிலும் புதிய நிறுவனமான ரிலையன்ஸ் டிஃபென்ஸை உள்ளே கொண்டு வந்தது எப்படி? ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் நிறுவனத்தின் வரவு செலவு கணக்கின்படி இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் அது பத்து லட்சம் ரூபாய் நஷ்டத்தில் இயங்கியது. டசால்ட் நிறுவனத்துடன் இணைந்து விமானம் தயாரிப்பதற்கு நாற்பத்தி ஒன்பது சதவிகிதம் முதலீட்டை ரிலையன்ஸ் முதலீடு செய்ய வேண்டும் என்பது ஒப்பந்தத்தின் விதி. ஆனால் அந்நிறுவனமோ நஷ்டத்தில் இருக்கிறது. இத்தகைய ரிலையன்ஸ் நிறுவனத்தை ரஃபேல் ஒப்பந்தத்திற்குள் இணைத்துக் கொள்ள வேண்டுமென பிரான்சின் டசால்ட் நிறுவனத்திற்கு அழுத்தம் கொடுத்தது பாஜக அரசு. பிரான்ஸ் நாட்டின் முன்னாள் அதிபர் பிராங்கோயிஸ் ஹாலண்டே இதை வெளிப்படையாகவே ஒப்புக்கொண்டார். ரிலையன்ஸை டசால்ட்டின் தொழில் கூட்டாளியாக ஆக்க வேண்டும் என்பது இந்திய அரசின் விருப்பம். அதை ஏற்பதை தவிர எங்களுக்கு வேறு தேர்வு இல்லை என்றார் ஹாலண்டே. அதே நேரம் டசால்ட் நிறுவன சிஇஓ எரிக் ட்ராபியர் இந்தியாவில் விமான நிலையத்திற்கு அருகிலேயே ரிலையன்ஸ் நிறுவனத்தின் நிலம் இருப்பதால் அந்த நிறுவனத்தை தேர்வு செய்தோம் என்றார். விமான நிலையத்திற்கு அருகில் நிலம் இருப்பது எல்லாம் ஒரு ராணுவ ஒப்பந்தம் வழங்குவதற்கான தகுதியாகிவிடுமா? அப்படியே பார்த்தாலும் இதிலும் பல குளறுபடிகள் இருக்கின்றன. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி ரஃபேல் ஒப்பந்தம் அறிவிக்கப்படுகிறது. அதிலிருந்து இரண்டு மாதங்கள் கழித்துதான் மகாராஷ்டிர அரசிடம் நிலம் கேட்டு விண்ணப்பிக்கிறது ரிலையன்ஸ். அதாவது ரஃபேல் ஒப்பந்தம் modi யால் அறிவிக்கப்பட்டு மூன்று மாதங்கள் கழித்துதான் நிலம் கேட்கிறார்கள். ஆகஸ்ட் இரண்டாயிரத்து பதினைந்தில் இருநூற்று எண்பத்து ஒன்பது ஏக்கர் நிலம் ஒதுக்கப்படுகிறது. ஆனால் ரிலையன்ஸ் நிறுவனம் நூற்றி எட்டு ஏக்கர் மட்டும் போதும் என கூறுகிறது. அந்த நிலத்திற்கான பணத்தை இரண்டு ஆண்டுகள் வரை செலுத்தாமல் இருந்துவிட்டு இரண்டாயிரத்து பதினேழு ஜூலையில் தான் செலுத்துகின்றனர். முற்றிலும் நஷ்டத்தில் இயங்கி வந்த இந்த நிறுவனத்திற்கு நிலம் வாங்க எங்கிருந்து பணம் வந்தது? இதையும் டசால்ட் நிறுவனம்தான் கொடுக்கிறது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ரிலையன்ஸ் ஏர்போர்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் முப்பத்தைந்து சதவிகித பங்குகளை வாங்குகிறது டசால்ட். நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு ஷெல் நிறுவனத்தின் மீது டசால்ட் நிறுவனம் முதலீடு செய்கிறது. அந்த முதலீட்டின் மதிப்பு இருநூற்று எண்பத்து நான்கு கோடி ரூபாய்.
இந்த தொகையை வைத்துத்தான் இரண்டாயிரத்து பதினேழில் ரஃபேல் தொழிற்சாலைக்கான நிலத்தை வாங்கியிருக்கிறது ரிலையன்ஸ் நிறுவனம். அப்படியானால் ஒப்பந்தம் அறிவிக்கும் போது நிலமே இல்லை. ஹெச் ஏ எல் சிறந்த நிறுவனம், அவர்களுடன் இணைந்து செயல்படுவதில் நாங்கள் ஆர்வமாக இருந்தோம். ஆனால் ஹெச் ஏ எல் நிறுவனத்திற்கு பெங்களூரில் இதுபோன்ற நிலம் இல்லை, அதனால் நாங்கள் தவிர்த்து விட்டோம் என்று சொல்கிறார் எரிக் டிராபியர். இது modi யை காப்பாற்றும் அடுத்த பொய். உண்மை என்னவென்றால் ஹெச் ஏ எல் நிறுவனம் விமான தயாரிப்பில் மிக அனுபவம் வாய்ந்த நிறுவனம். பெங்களூரில் தொழிற்சாலைகளும் சோதனை கூடங்களும் பல ஏக்கர் கணக்கில் நிலமும் உள்ளன. அங்கு பாதுகாப்பு படை விமான நிலையத்தை இயக்கி வருகின்றது. உயர்தர உட்கட்டமைப்பை கொண்ட நிறுவனம். அந்த நிறுவனத்திடம் நிலம் இல்லை என்பது பச்சையான பொய். இதில் ரிலையன்ஸுக்கு என்ன ஆதாயம் என்றால், இந்த ரஃபேல் ஒப்பந்தத்தில் ஆப்செட் முதலீடு என்கிற வார்த்தை குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆப்செட் என்றால் வெளிநாட்டிலிருந்து நமது நாட்டிற்கு தளவாடங்களை இறக்குமதி செய்வார்கள். ஒப்பந்த தொகையில் ஐம்பது சதவிகிதத்தை நமது நாட்டிலேயே முதலீடு செய்ய வேண்டும். அதை நேரடியாக இல்லாமல் இங்கிருக்கும் நிறுவனத்தோடு இணைந்து செயல்படுத்த வேண்டும். இதற்காகவே ரிலையன்ஸ் நிறுவனம் ஒப்பந்தத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறது. நஷ்டத்தில் இயங்கி வந்த அனில் அம்பானியின் ரிலையன்ஸ் நிறுவனத்திற்கு இந்த ஒப்பந்தம் புது வெளிச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதுதான் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுக்கு கடுமையான கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
Anil Ambani को ऑफसेट कॉन्ट्रैक्ट का सबसे बड़ा पार्ट मिला। ये इसमें लिखा है, anil ambani जी ने लिखा कि largest offset, key offset partner with Dassault worth thirty thousand, largest offset contract in India. Life cycle opportunity estimated at one lakh crore rupees we have been given. And the defense minister did not mention his name. आपने उनका नाम तक नहीं लिया। और मेन सवाल यह है कि anil ambani को कॉन्ट्रैक्ट कैसे मिला, किसने दिलवाया? और आपने दो घंटे बात की, मगर आपने इसका जवाब नहीं दिया कि एच ए एल से कॉन्ट्रैक्ट छीनकर anil ambani को कॉन्ट्रैक्ट देने का निर्णय निर्णय किसने लिया? रक्षा मंत्री ने एक्सेप्ट किया कि नरेंद्र modi जी ने इमरजेंसी के होने के कारण बाईपास सर्जरी की। उन्होंने कहा कि एक सौ छब्बीस वाली पुरानी डील को नरेंद्र modi ने बदला। कहा कहा आपने कहा निर्मला जी, अब मेरा सवाल है, आठ साल की नेगोशिएशन, दस साल की नेगोशिएशन चल रही थी, एयरफोर्स के एक्सपर्ट्स कर रहे थे, एयरफोर्स के चीफ, डिफेंस मिनिस्ट्री के अधिकारी सब इसमें इन्वॉल्व हुए, उनका उनका सालों का काम था। तो मेरा सिंपल सा सवाल है और मैं ये रक्षा मंत्री से पूछना चाहता हूं, मैं उनसे हां या ना का जवाब चाहता हूं, यस और no. And my question is very simple. When this bypass surgery was done by the Prime Minister, did the highest officials of the Defense Ministry object to this bypass surgery? Yeah. Did they ask the, did they, did they make a statement or did they suggest to the Defense Minister, to anybody else, yes, that the Prime Minister should not be bypassing the defense establishment? Yeah. Can you answer my question, Nirmala Sitharaman ji, yeah, with a yes or a
Rafale விவகாரத்துல இதுவரைக்கும் நடந்தது என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பாஜக அரசு மறைச்சுக்கிட்டே இருக்கு. அதுல முக்கியமா ஆறு விஷயங்கள். ஒன்னு, பிரதமர் மோடி ரிலையன்ஸ்ங்கிற கார்ப்பரேட்டுக்காக ரஃபேல் ஒப்பந்தத்தை மாத்தி இருக்காரு. ரெண்டு, திடீர்னு முளைச்ச ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் நிறுவனத்திற்கு அவசர அவசரமா விதிகளை மீறி ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருக்கு. மூணு, இந்த ஒப்பந்தத்துல ரிலையன்ஸ டசால்ட் ஏத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு மடங்கு அதிகமான விலைக்கு ரஃபேல் விமானங்களை வாங்க ஒப்பந்தம் போடப்படுது. நாலு, விமானப்படைக்கு நூற்று இருபத்தாறு விமானங்கள் தேவை. அதை உதாசீனப்படுத்தி வெறும் முப்பத்தாறு விமானங்களை வாங்க தேசிய பாதுகாப்பை அடமான வச்சு ஒப்பந்தம் போடப்படுது. அஞ்சு, முந்தைய ஒப்பந்தப்படி போயிருந்தா விமானங்கள் இந்தியால தயாரிக்கப்பட்டிருக்கும், இந்தியாவுக்கு மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் கிடைச்சிருக்கும். இப்போ அந்த விமானங்கள் பிரான்ஸ்ல தயாரிக்கப்படுறதுனால அந்த தொழில்நுட்பங்கள் இந்தியாவுக்கு பகிர்ந்துக்கப்படாது. கடைசியா இந்த ஊழலை மறைக்க தான் பட்டேல் சிலை, வீர சிவாஜி சிலை, ரிசர்வ் பேங்க் விவகாரம், சிபிஐ விவகாரம்னு மக்களை தொடர்ந்து திசை திருப்பிக்கிட்டே வராங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே இப்போ இடைக்கால பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த விஷயத்துல எல்லா எதிர்க்கட்சிகளும் சரமாரியா கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. உச்சகட்டமா காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பிரதமர் மோடிக்கு நேரடியாவே கேள்விகளை முன் வச்சிருக்காரு. ஆனா இதுவரைக்கும் இதுக்கு பாஜக தரப்புல இருந்து எந்த நேரடி பதிலும் கிடைக்கல.
குறிப்பாக புதிய ஒப்பந்தத்தின்படி ஒரு விமானத்தின் விலை என்ன என்கிற கேள்வியை தொடர்ந்து பாஜகவினர் தவிர்த்து வருகின்றனர். உண்மையான விலையை வெளியிடுவதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் சொல்லியிருக்கிறார்.
ஆனால் அது இந்திய பாதுகாப்பிற்கே அச்சுறுத்தலாக அமையும் என்று அருண் ஜேட்லியும், விலையை ரகசியம் காக்க வேண்டுமென்ற ஒப்பந்தம் இருப்பதாக நிர்மலா சீதாராமனும் மாறி மாறி கூறி வருகின்றனர். இந்து பத்திரிகை ஆசிரியர் என் ராம் மறுக்க முடியாத ஆதாரங்களை முன்வைத்து ரஃபேல் ஊழல் குறித்து கட்டுரை எழுதினார். அதில் இந்தியாவின் சார்பில் பேச்சுவார்த்தை குழுவிலிருந்த ஏழு பேர் கொண்ட குழுவில் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் மூன்று மூத்த அதிகாரிகள் இந்த விலை அதிகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர் என்ற விவரத்தையும் பதிவு செய்திருக்கிறார். ஆனால் ஏழு பேர் கொண்ட குழுவில் பெரும்பான்மை வாக்குகள் அடிப்படையில் இவர்களின் எதிர்ப்பை கணக்கில் கொள்ளாமல் ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக யஷ்வந்த் சின்ஹா, அருண் ஷோரி, பிரசாந்த் பூஷன் ஆகியோர் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கின்றனர். அதில் மத்திய அரசின் வாதத்தை உடைக்க பலவித உண்மைகளை பட்டியலிட்டு anil ambani எப்படி உள்ளே வந்தார் என்பதையும் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளனர். மேலும் சிபிஐ விசாரணையையும் கோரியுள்ளனர். இது பாஜகவை நிலைகுலைய வைத்திருக்கிறதா? இதனாலேயே தன்னிச்சை அமைப்பான சிபிஐயில் தனது சித்து விளையாட்டை நடத்தி வருகின்றதா? அதன் இயக்குநராக இருந்த அலோக் வர்மா இந்த விவகாரத்தை கையில் எடுப்பார் என்பதாலேயே சிறப்பு இயக்குநராக ராகேஷ் அஸ்தானாவை நியமித்து அலோக் வர்மாவை வேறு துறைக்கு மாற்றியடித்தார்கள். யாருக்கும் தெரியாது என்று நினைத்து செய்த இந்த ஒப்பந்தம் தற்போது பாஜகவிற்கு பெரும் தலைவலியாக மாறியிருக்கின்றதா? இதனை மறைத்து திசை திருப்பவே ஏதேதோ பிரச்சனைகளை பாஜக மக்களிடையே உருவாக்கி வருகின்றதா?
மொத்தத்துல ஒரு தனிப்பட்ட கார்ப்பரேட் நிறுவனத்திற்காக நாட்டோட பாதுகாப்பை அடமானம் வைக்க பிரதமர் modi துணிஞ்சிருக்காரு. ஹெச் ஏ எல் நிறுவனத்திற்கு வர வேண்டிய மிக முக்கியமான தொழில்நுட்பம் தனியார் நிறுவனத்திற்கு கைமாற்றப்பட்டிருக்கு. ஏற்கனவே பல கோடிகளுக்கு அதிபதியா இருக்கிற அனில் அம்பானிக்கு இந்த ஒப்பந்தங்கள் ஏன் போகணும்? இதுக்கு பின்னாடி நடக்கிற திரைமறைவு பேரங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய மில்லியன் டாலர் கேள்வி.